Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl12 தான், தமிழ் தலைவாஸ் தான், வெற்றி தான், கேல் கபடி. நீங்கள் தான் சொல்ல சொன்னீங்க. எல்லாம் ஜாலியாக இருப்பீங்க. ஜெயிச்சிட்டோம் 35-29, 6 பாயிண்ட் டிஃபரன்ஸில். Brilliant performance by Tamil Thalaivas, specially the defence unit. Hats off to them. Bowlers win you tournament மாதிரி டிஃபென்ஸ் தான் வின் you tournament. இது வரைக்கும் பெங்களூர் புல்ஸ் கடந்த 4 மேட்ச் ஜெயிச்சது லைனாக காரணம் வந்து அவங்களோட defence was very very strong. Specially Yogesh ஆகட்டும், அந்த தீபக்ன்ற என்வை பையன் அண்ட் சத்யப்பா மாத்தி அண்ட் ஆல். பட் இன்னைக்கு அவங்களை பர்ஃபார்ம் பண்ணவே விடலை. அண்ட் மொயின் ஷஃபாகி ஸ்டார்டிங் செவன்லேயே வெயினாங்க, லக்கிலி வச்சாங்க. அவங்க ஸ்டார்டிங் செவன்லேயே வந்தார். சேம் டீம் தான் போன மேட்ச் விளையாண்டது. இமான்ஷுக்கு பதில் மொயின் ஷஃபாகி வந்தார். ரெண்டு ரைடரோட தான் போனாங்க தமிழ் தலைவாஸ். நரேந்தர் அண்ட் அர்ஜுன் தேஷ்வால் ரெண்டு ஆல்ரவுண்டர், மூணு டிஃபென்ஸு. பெங்களூர் புல்ஸ் ஒரே ஒரு ரைடர் கணேஷா, ரெண்டு ஆல்ரவுண்டர் அலி ரெசாவும் அஹமது ரசான், ரெண்டு பேருமே ஈரான் பிளேயர். அலி ரசா மிர்சான் தான் கண்டினியூஸாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அவங்களுக்காகவே நான் மொயின் ஷஃபாகி விளையாட வைக்க சொன்னேன். இவங்கெல்லாம் ஒன்றாவே விளையாண்டவங்க ஈரானில், இவங்களோட ப்ளஸ் மைனஸ் எல்லாம் தெரியும்னு. அதுக்கேற்ற மாதிரி மொயின் ஷஃபாகி பர்ஃபார்ம் பண்ணுறதுல அவர் ப்ரெசன்ஸே ஒரு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் தரும்னு. அவங்க ரெண்டு ஆல்ரவுண்டர் பண்ணாங்க, நாலு டிஃபெண்டர். அண்ட் அர்ஜுன் தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சஞ்சய் அவுட் பண்ணார். அலி ரசா போனஸ் எடுத்துகிட்டு வந்தார். கணேஷா போய் ரோனக் அவுட் பண்ணார். திருப்பி அலி ரஜா மிர்ஜான் ரன்னிங் ஹேண்ட் டச். நான் ப்ரிவிலியும் சொன்னேன், ரன்னிங் ஹேண்ட் டச் பயங்கர தான் அலி ரஜா மிர்ஜான் ஜாக்கிரதையாக இறங்க போய் ரோனக் அவுட் பண்ணாரு. திருப்பி அலி புதுசாக இன்னொரு அலி ரஜா வந்திருக்காரு, அவரு ஒரு 2 பாயிண்ட் எடுத்தார். 5-6 அவங்க லீடு போனாங்க. அலி மிர்ஜான் அழகாக தூக்கின்னு போயிட்டாருங்க ரோனாக்கு. பார்த்தா அவ்வளோ குட்டி பையன் மாதிரி இருக்கிற பாருங்க, போட்டோ கூட போட்டுருங்க, அழகாக தூக்கின்னு போனார். அவுட் ஆனதாகட்டும். அர்ஜுன் வந்து யோகேஷ் அவுட் பண்ணார். பட் அது டவுட்ஃபுல் டச் மாதிரி தான் இருந்தது. ஆனால் அவங்க ரிவ்யூ எடுக்கல. எனிவே சுரேஷ் வந்து ரைட் கார்னரில் கொஞ்சம் இன்னைக்கு ரைட் கார்னருக்கு தள்ளி விட்டாங்க. அர்ஜுன் வந்து அலி ரஜா அஸ்காரி அவுட் பண்ண, அந்த இன்னொரு அலி அஸ்காரில் அவர் பேர் அஸ்கரி, அவர் அவுட் பண்ணதாகட்டும். அலி மர்ஜானை brilliant ankle hold Nitish. First first Ali மர்ஜானை பிடிச்சது ஆங்கிள் ஹோல்டில் நிதிஷ் தான். அதுக்கு தான் கும்பலை தூக்கி தலைமையில தூக்கி உப்பு மூட்டை மாதிரி எடுத்துன்னு போனது லேட்டரானு. பட் டோட்டலாக ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் டைமில் தான் 6 பாயிண்ட் பெயில் ஆகிட்டோம். 14-20 அவங்க 6 பாயிண்ட் லீடு. ஆஹா ஏதோ இடிக்குமே அப்படின்னு நினைக்கும் போது ஃபர்ஸ்ட் ஆல் அவுட் ஆனது தமிழ் தலைவாஸ் தான் வேறு அதில். அண்ட் நரேந்தர் நாலாவது ரைடு தான் எடுத்தார், எம்டி ரைடு எடுத்துகிட்டு வந்தார். கணேஷாவை அவுட் பண்ணாங்க செயின் டேக்கலில். சுரேஷ் யாதவ் தான் ஃபர்ஸ்ட்டு போய் பிடிச்சது. அது செம்ம செயின் டேக்கல். அந்த கணேஷெல்லாம் பாருங்கள் என்ன ஹைட்டு, விட செம்மையாக இருக்கிறார் அவர். அவர் பிடிக்கிறதெல்லாம் 10 பேர் வேணும் பேருக்கு. மோயின் ஷஃபாய்க்கு 2 ஆர் டை போய் அவுட் ஆனார். அர்ஜுன் வந்து தீபக் போய் டச் பாயிண்ட் எடுத்தார். 6-6, 7-7, 9-7, 7-7, 10-10 இப்படி தான் அர்ஜுன் ஃபர்ஸ்ட் டைம் டேக்கிள் பண்ணிட்டாங்க 12வது நிமிஷத்துல நினைக்கிறேன். போனஸ் எல்லாம் அட் will Arjun fantastic அப்படின்னு ரொம்ப நல்லா இருந்தது. 50 ஒரே ஒரு டிராபேக் என்ன, 15th மினிட்ல நரேந்தர், அர்ஜுன், மோயின் ஷஃபாக்கி 3 நம்மளோட ரைட் பாயிண்ட் எடுக்கிறவங்களும் பெஞ்சில் உட்காந்துருக்காங்க. அப்போ ஸ்கோர் 10-11, அவங்க ஒரு பாயிண்ட் லீடு எடுத்துட்டாங்க. ஸோ அங்கே தான் கேம் கொஞ்சம் மாறிச்சு. ஆஃப் டைமில் 14-20, 6 பாயிண்ட்ஸ் லீடு. ஆஹா எப்படி கவர் பண்ண போகிறாங்க, we have to wait and see. ஏன்னா மென்டலாகவே கொஞ்சம் மைண்ட் செட்டே கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் நீங்கள் வந்தாங்க பசங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும் கடந்த 4-5 நாளாக என்ன நடந்திருக்கு சோஷியல் மீடியாவில், பவன் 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 பேசி. அதனால் என்ன ஆகும், அப்போ இவங்கெல்லாம் பிளேயர் இல்லையான்ற ஒரு நினைப்பு அவங்களுக்குள்ளேயே வரும். அர்ஜுன் ஆகட்டும், பெரிய பெரிய பிளேயர்கள், அப்போ நம்மளெல்லாம் மதிக்க மாட்டாங்க பேருக்கு மக்கள் அப்படின்ற மாதிரி ஒரு சைக்காலஜிக்கலாக இருக்கும். இல்லை யாராக இருந்தாலும் அது இருக்க தான் செய்யும். அதையும் மீறி வந்து ஜெயிக்கிறாங்க பார்த்தீங்களா? சூப்பர் டிஃபென்ஸ் தான், பிரில்லியன்ட். அலி மிர்சாலாம் அவ்வளோ என்னங்க அவர் அலி சமாதி மாதிரி அப்படி இப்படி இப்படி திரு நாய் புலி அண்ணாத்தா ஆடுறார், ஊற்றிக்கோ ஊற்றிக்கோன்னு ஆடுறாரு. அப்படி இங்கே போறாரு, இங்கே போறாரு, இங்கே போறாரு. அவர் ஒரு நிமிஷம் நிற்க மாட்டேங்கிறாரு. அவ்வளோ அவரை அவுட் பண்ணுறதுல அவ்வளோ ஈஸி கிடையாது. அதே மாதிரி அந்த இன்னொரு அலி ரசாவும் ரெண்டு ஈரானியன் பிளேயர் சூப்பர். அதே மாதிரி கணேஷாவும் ஹோல்டில் வச்சாங்கல்ல, அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இம்பார்ட்டண்ட்டாக அர்ஜுன் அண்ட் நரேந்திரா மேட்ல மினிமம் 20 நிமிஷமான இருக்கணும். அப்படிதான் ஜெயிக்க முடியும் நம்ம. ரைடர் 1 அண்ட் 2 செம்மவா அதை மேனேஜ் பண்ணாங்க. ஆஃப் டைமில் 6 பாயிண்ட் லீடு புல்ஸு. லேட்டரான அதை வந்து காம்பன்சேட் பண்ணி 2 ஆர் 3 பாயிண்டே இறக்கிட்டாங்க தமிழ் தலைவாஸ். செகண்ட் ஹாஃபில் சொல்கிறேன், அவங்க கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கோச் காரன் நிறைய பேசினாங்க, அது என்னன்னு தனியாக அடுத்த வீடியோ எடுத்துகிட்டு வரேன். இமான்ஷு ஒரு ஆங்கிள் ஹோல்ட் பண்ணாருங்க கணேஷா. கணேஷா பயங்கர ஹைட்டு. 30வது நிமிஷத்தில் 22-23, ஒரு பாயிண்ட் தான் லீடு அப்போ பெங்களூர் புல்ஸ். அப்போ கூட அவங்க தான் லீடு. சூப்பர் டேக்கிள் 30th மினிட்ல அர்ஜுன் போய் ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு வந்துட்டாரு. ஆமாம், பொதுவாக இப்போ 5 வாட்டி நம்ம அவுட் ஆன ஞாபகம் இருக்கா? யூ மும்பையில் 5 சூப்பர் டேக்கிள். இன்னைக்கு ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஃபர்ஸ்ட் வந்தது, அர்ஜுன் போனார், 2 பேர் இருந்தாங்க, அதில் ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு வந்தார். ஸ்கோர் ஈக்குவல் ஆச்சு 23-23. இப்போ என்ன பிரச்சனைனா அடுத்த ரைடு ஒரே ஒரு ஆள் வரார் ரைடர் உள்ள. இப்படி தான் அன்றைக்கி ஸ்ரீதரன்ற ஒருத்தர் வந்து 1-2 ஆகி 2-3 ஆகி தாறுமாறாக போச்சு. என்னடா ஆகும்போது போட்டு ஒரே அமுக்கு செயின் டேக்கிள் போட்டு அமுக்கிட்டாங்க, ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த all out was very very crucial Bangalore Bulls. Last moment all out ரொம்ப திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டம். அண்ட் ஒரே ஒரு பிளேயர், அது 30வது நிமிஷத்துலங்க, அதுவும் அலி ரசா, அவரும் ரொம்ப நல்ல பிளேயர் தான். அவர் ஆங்கிள் ஹோல்ட் பண்ணாங்க, ஒரேடி எல்லாரும் ஏறி அவர் மேலே ஊண்டாங்க அப்படியே டமால்னு. ஆல் அவுட் ஆனதால 26-23, 3 பாயிண்ட் நம்ம லீட் ஆகிட்டோம். இப்போ நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும். ஸ்டில் 10 நிமிஷம் டைம் இருக்குது. அர்ஜுன் தேஷ்வால் ரைடு எடுக்கும் போதெல்லாம் பிரமாதம். அவங்களும் பயப்படுறாங்க, எந்த இடத்துல காலை நீட்டணும், எந்த இடத்துல காலை நிறுத்தணும், எந்த இடத்துல அவங்க குனிகிறாங்க, தலைமையில கொட்டணும் அப்படிங்கிறதெல்லாம். என்னது ஒரு டுப்கி அடிச்சாருங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே உள்ளே பூந்து வந்து இன்னும் மிட் லைன் வந்து தொட்டப்போ 23வது நிமிஷம் நினைக்கிறேன். செல்ஃப் அவுட் ஆகணும்னு நினைக்கிறேன் சுரேஷ். வழக்கம் போல் இதே இதுவாக போச்சு. ஆனால் இன்னைக்கு டிஃபென்ஸ் நல்லா பண்ணார். ஒரு இடத்துல அவர் தனியாக போய் அப்படி நிற்க போனாரா, முடியல, அவர் அவுட் பண்ணிட்டார் அலி மிர்சாயின். ஈரான் பிளேயர்ஸ்லாம் பொதுவாகவே பயங்கர ஃபிட்டாக இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி அலி மிர்சாயோட ஸ்பீடு, ஃபிட்னஸ் எல்லாம் சூப்பர். தலைவாஸ் வந்து ஆல் அவுட் பண்ணாங்களே, 3 பாயிண்ட் லீடு எடுத்தாங்க அங்கே தான். 26-23 தலைவாஸ் எடுத்தது. தமிழ் தலைவாஸ் 17வது நிமிஷத்தில் ஆல் அவுட் ஆகிட்டோம். 11-17, 6 பாயிண்ட் லீடு அவங்க அப்போ தான் எடுத்தது. அப்புறம் பெங்களூர் புல்ஸை 30வது நிமிஷத்தில் ஆல் அவுட் பண்ணோமா, அந்த இடத்துல தான் நம்ம லீடு. 30வது நிமிஷத்துக்கு அப்புறம் ஆல் அவுட் ஆனதுக்கப்புறம் திருப்பி பவுன்ஸ் பேக் வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான், ஸ்பெஷலி மார்ஜினாக வந்து கம்மியாக இருக்கும்போது. 20லேருந்து 30வது நிமிஷத்தில் 9 பாயிண்ட் லீடு எடுத்தாங்க தமிழ் தலைவாஸ். அங்கே தான் கேம் பயங்கரமாக மாறிச்சு. ஆஃப் டயத்தில் 14-20, அவங்க 6 பாயிண்ட் லீடு. 25th 22-18, அப்பயும் அவங்க 4 பாயிண்ட் லீடு. 30th மினிட்ல தான் நம்ம லீடு எடுக்கிறோம். 26-23, 3 பாயிண்ட் லீடு எடுத்ததாகட்டும். 35 மினிட்ஸில் 30-26, 4 பாயிண்ட் லீடு எடுத்தாங்க. கடைசியில் மேட்ச் முடியும் போது 35-20, 6 பாயிண்ட் லீடோட ஜெயிச்சிட்டோம். இதில் முக்கியமாக அவங்களோட டிஃபென்ஸை ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தாங்க. அஃப்கோர்ஸ் ஒன் ஆஃப் டே நடக்கிறதா ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம், இல்லை நம்ம பிளேயர் பிரமாதமாக விளையாண்டாங்களா இருக்கலாம். நம்ம டிஃபென்ஸ் இன்றைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்களா, second best team, second best டிஃபென்ஸ்னு. 47% நம்மளோட ரேஷியோ டேக்கிளில் சொல்கிறேன். ஸோ சஞ்சய் 0, சத்யப்பா மாத்தி 0, தீபக் 1 பாயிண்ட். இந்த 3 டிஃபெண்டரை கம்மியாக உட்கார வச்சதுனால தான் ரொம்ப ரொம்ப ஈஸி ஜெயிச்சோம். ஈஸியாக இல்லை, ஜெயிச்சோம். கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸில் நம்ம 2 பாயிண்ட் லீடு, 10 to 20 மினிட்ஸில் அவங்க 8 பாயிண்ட் லீடு எடுத்துட்டாங்க. 21-30 பாயிண்ட்ஸில் நம்ம திருப்பி அந்த பர்டிகுலர் மூமெண்ட்டில் 9 பாயிண்ட் எடுத்தோம். ஸோ it's mix reaction தான். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப முக்கியம். எங்கே டைம் வேஸ்ட் பண்ணணுமோ அந்த தான் கரெக்ட் டைம் வேஸ்ட் பண்ணாங்க. யார் எந்த நேரத்தில் அனுப்பணுங்கிறதுல கரெக்டாக அர்ஜுன் தேஷ்வால் பண்ணார். வெளியிலேருந்து சவுண்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க சஞ்சீவ் பல்யானோ. இந்த ஒரு டேக்கிள் பண்ணாங்களா, அதில் நரேந்தர் ஒன்று மெயின், அவர் தான் ஃபர்ஸ்ட் டேக்கிள் பண்ணார் யாரையோ ஒருத்தரை, அது யாருன்னு தெரில 48th மினிட்ஸில். அண்ட் ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தான் நம்ம கொடுத்தோம் அவங்களோட. அவங்க 4 எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க, நம்ம 3. பொதுவாக நம்ம தான் இஷ்டத்துக்கு 9 எக்ஸ்ட்ரா 10 எக்ஸ்ட்ரா கொடுப்போம். ப்ரிவியூ கிவ்யூ ரிவ்யூ எல்லா இடத்துலையுமே போகிற இடத்துலையுமே நான் சொல்கிறது, சொந்தக்காரங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன், எக்ஸ்ட்ரா எடுக்கக்கூடாது, லாபி அவுட்லாம் ஆகக்கூடாதுன்னு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரைட் பாயிண்டில் நம்ம 18, டேக்கிள் பாயிண்டில் தான் அந்த டிஃப்ரென்ஸ். சோக்கால்டு அவங்க தான் சூப்பர் டேக்கிள், நாங்கள் பிரமாதமான டேக்கில் டிஃபென்ஸ். நம்முடைய இவ்வளவுக்கு சாகர் கிடையாது. டேக்கில் நம்ம 12 பாயிண்ட், அவங்க 5 பாயிண்ட். அங்கே தான் அந்த 7 பாயிண்ட் நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்தோம் பார்த்தீங்களா. 7 மெயின் பிளேயர் அவங்கள அவுட் பண்ணதாகட்டும். ஆல் அவுட் ஆளுக்கு 1, எக்ஸ்ட்ராவில் நமக்கு 3, அவங்களுக்கு 4. சூப்பர் 10 எடுக்கலன்னா தான் நம்ம ஆச்சரியம் பண்ணோம். அர்ஜுன் 13, நரேந்தர் 5, மோயின் ஷபாய்க்கு 0, நிதிஷ் 3, ரோனக் 4, அஷிஷ் 0, சுரேஷ் ஜாதவ் 2, சப்ஸ்டியூட் வந்து இமான்ஷு 3 எடுத்தார் டக்குன்ட்டு. அது ஒன்று. அவங்க சைடில் கணேஷா 4 ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தார். போன மேட்ச்சில் சூப்பர் ரைட்டு 3 பாயிண்ட் ரைட் எடுத்து அவர் தான் லாஸ்ட் மூமெண்ட்டில் ஜெயிக்க வச்சது கணேஷா. தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு அது 2 எடுத்து. அலி ரசா மிர்சான் 10 பாயிண்ட்டு, அலி ரசா அஸ்காரி புதுசாக வந்து 5 பாயிண்ட்டு, யோகேஷ் மட்டும் தான் 3 பாயிண்ட் அவங்களோட கேப்டன். சஞ்சய் 0, சத்யப்பா மாத்தி 0 அண்ட் தீபக் சங்கர் 1, NYP very good player. இந்த 3 பேருமே சேர்ந்து 1 பாயிண்ட் தான் எடுத்தாங்களா, அங்கே தான் மேட்ச்சு டக்குன்னு மாறுறதாகட்டும். பிரில்லியன்ட் டிஃபென்ஸு பிரமாதமாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஒரு யுனைட்டாக ஒருத்தர் பிடிச்சோன்னா டமால் எகிரி உழுவுறதாகட்டும், வெளில பிடிச்சி தள்ளுறதாகட்டும், டேஷ் பண்ணுறதாகட்டும், அட்வான்ஸ் டேக்கிள் அதெல்லாம் இல்லை முதல்ல இருந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப இருந்தது. ரொம்ப நல்லா ரசிச்ச மேட்சாக, specially given the situation, given the circumstance. இன்னைக்கு மட்டும் தோத்தா அவ்வளோதான், நிறைய பேர் வந்துருவாங்க, அதனால தான் தோத்தாங்க, இதனால தான் தோத்தாங்கன்னு ஏன்னா மோரல் பாலிசிங் பண்ண. But very good planning, very good rotation of strike, rotation of raider. எந்த ரைடர் எப்போ போகணுங்களோ அர்ஜுன் அப்படியே ப்ரில்லியண்ட்டாக மொத்தத்தில் இவ்வளோ தான். இது ரொம்ப நேரம் ஆச்சு கடகன்னு உங்களுக்கு போட்டால் இன்னும் நிறையா இருக்குது. கோச் கார்னர், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு, மேட்சுக்கு முன்னாடி அர்ஜுன் தேஷ்வால் என்ன பேசினார் அதெல்லாம் உங்களுக்கு அப்புறமா நான் எடுத்துகிட்டு வரேன். அண்ட் யோகேஷும் பேசுறார் பெங்களூர் சார்பில். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மேட்சை வச்சு உங்கள் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்ததுக்கு முன்னாடி லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you so much.